மைனி வாங்க, பஸ் வந்துட்டு போவோம். ஃப்ரீ பஸ் தானே டி? ஆமாம் மைனி, பஸ்ஸில் வேற சீட் இல்லை, அடுத்த பஸ்ஸில் போவோமா? வேண்டாம் டி, ஃப்ரீ பஸ் வேற, இனி நம்ம நேரத்துக்கு நின்னா பஸ்ஸும் வராது, போயிடுவோம் வா.
எல்லா டிக்கெட் வாங்கியாச்சா? முன்ன உள்ளவங்க டிக்கெட் வாங்கியாச்சாம்மா? மகளிர் டிக்கெட் வாங்காதவங்க வாங்கிக்கோங்க.
எனக்கு ரெண்டு டிக்கெட் தாங்க. இல்லாட்டி ஸ்டாப் வந்தாச்சு, வா இறங்குவோம். ஆள் இறங்கணும்.
சீக்கிரம் கீழே இறங்கி வாங்க.
பையன் இறங்கிட்டு சீக்கிரம் போவோம். ஐயோ எம்மா, கை காலெல்லாம் போச்சே. என்னத்த பஸ் வாட்டியானுல தெரியலப்பா. ஆள் இறங்கே முன்ன பஸ் எடுக்கானுவ.
என்னம்மா நீ பஸ்ல இருந்து சீக்கிரம் ஒழுங்கா இறங்க தெரியாதா உனக்கு?
லே, நீங்கள் பஸ் ஒழுங்கா ஓட்டாம இருந்துட்டு ஆள் இறங்க முன்ன பஸ் எடுக்குது, இது என்னல உங்களுக்கு வேலை? நீங்கள் ஆள் இறங்க முன்ன பஸ் எடுத்துட்டு எங்களை குறை சொல்லுதியே. கவர்மெண்ட் சம்பளம் வாங்குவவங்க திமிரில் பேசுறீங்களோ? ஓஹோ, மகளிருக்கு இலவசம்ன உடனே மகளிர்னா உங்களுக்கு இளக்காரமால? இவ்வளோ இலவச பேருந்துல தானே வாராளுவ, இவ்வளோ என்ன செஞ்சாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆள் இறங்க முன்ன பஸ் எடுக்கிறீங்களோ? லே, உங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு இருக்குல்ல. உன் வீட்டு அக்கா தங்கச்சி இருந்தா இதே நேரத்தில் நீ யாருக்குள்ள சப்போர்ட் பண்ணியிருப்பா? கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறேங்கிற திமிரோ? ஆமாம், நல்லா கேளுங்கண்ணே. வயசான பாட்டி மார பஸ்ஸில் ஏற விடுறது கிடையாது. ஏதோ இவன் அப்ப வீட்டு பஸ் மாதிரி நடந்துக்கிடுவான். என்னத்தை சொல்லனே தெரியலனே.
சரிம்மா, எங்களை மன்னிச்சுக்கிடுங்கம்மா. இனி நாங்கள் இந்த மாதிரி நடக்காம பார்த்துக்கிடுறோம். பஸ்ஸு போகணும், கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
இதாம்ல உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இனி எங்கேயாவது இந்த மாதிரி பண்ணதை பார்த்தேன்னா அப்புறம் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுவேன், பார்த்துக்க. எலும்புங்க மைனி, வாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணுமா? HiMakkaz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.